பக்தி டாஸ் நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் இல்லை இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய ஆகிறார் வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்கிறது தட் இஸ் கால் ரிட்ராகேஷன் ரிட்ராகேஷன் செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார் எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும்போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரமாகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போறோம் கடகம் புனர்பூசம் பூசமாக இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இவ்வளவுனால உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் என்ன அப்படின்னா குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே அவர் பார்த்துட்டு இருந்தார் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் எந்த தடை வந்தாலும் அதை எதிர்கொண்டு ஏற்றத்தின் மூலியமாக சென்று கொண்டிருந்தீர்கள் இப்போ வந்து பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதி அடைகிறார் அதனால் வந்து சில தடைகள் வரக்கூடிய வாய்ப்பும் மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளும் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்கு பார்த்து கொண்டு சில தடங்கல்களும் வரக்கூடிய வாய்ப்பும் புத்திரம் அதாவது குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்கும் என்ன சார் எடுத்தோடனே இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா இவ்வளவு நாளாக குரு பகவான் உங்களை நல்லபடியாக காப்பாற்றிட்டு இருந்தார் ஏன்னா எந்த ஒரு ஏன்னா சனி பகவானும் வக்கரகதியில் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவுமே வராமல் இருந்துச்சு ரொம்பவும் சந்தோஷமான காலமாக அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் உங்களுடைய வேலைகள் எல்லாம் சந்தோஷமாக போயிட்டுருந்துச்சு ஆனால் இப்போது வக்கரகதியில் சனி பகவான் வரும் பொழுது ஒரு இருபது நாள்லேயே வந்து சனி அதாவது குரு பகவான் வக்கரகதியில் வரும்போது சனி பகவான் ஒரு இருபது நாள்லேயே வந்து வக்கர நிவர்த்தியம் ஆயிடுறது அதனால் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய வீரியம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அதனால் ஒரு பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டிக்கோமோ எல்லாமே இதுவாகுவோமேன்னு பயப்பட வேண்டாம் ஏற்கனவே நாங்கள் வந்து பரிகாரங்கள் குரு காயத்ரி இதெல்லாம் சொல்லியிருக்கோம் கண்டிப்பாக சொல்லுங்கள் அந்தனர்களுக்கு செய்ய வேண்டியதும் பித்தர்களுக்கு செய்ய வேண்டியதும் செய்வதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயங்களும் ப்ரொடெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்த இல்லையானால் தொழிலில் லாபங்கள் சற்று கம்மியாக கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு ஆனால் வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதாவது வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் ஏன்னா வக்கர குரு பார்த்த இடம் நல்ல செழிப்பாக இருக்கும் மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது அது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அதோட பார்த்த இல்லையானால் இந்த விருச்சிக மாசம்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாசத்துல உங்களுடைய தனாதிபதியும் சமசத்தம பார்வையில குரு பார்க்கறதுனால சிவராஜயோகம் அமையிறதுனால கண்டிப்பாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது அந்த காலகட்டத்தில் அந்த கார்த்திகை மாசம் மொத்தம் வந்து பணம் எல்லா பக்கத்துல வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதோ பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தையும் அஞ்சாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் இது எல்லாத்தையுமே வந்து குரு பார்க்கறாங்க இப்போ வக்கரம் பெற்று இருக்கும்போது குரு பார்க்கும்போது என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா டாக்டர் அரியர் சர்மா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க ஐயா குருவை பொறுத்தளவுக்கு கடகராசிக்கு கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்தில் சனி நடக்குது அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படிம்பாங்க ஆனால் இப்போ உங்களுக்கு ஒம்போதில் குரு இல்லை ஆனால் அஷ்டமத்தில் சனி இத்தனை நாளும் சனி வக்ரத்தில் இருந்தார் கிட்டத்தட்ட இந்த வக்ரத்தில் இருக்கிறவர் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது நாலாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பி அதுலேருந்து பிரச்சனைகள் ஆரம்பமாகுமா கண்டிப்பாக ஆரம்பமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடத்துல குரு வக்ரம் ஆகிட்டார் எட்டாம் இடத்துல சனி அக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா உண்டாகும் இஸ் பெட்டர் வருமுன் காப்பது சிறப்பு அப்ப சனிகிட்ட சரணாகதி அடைங்க குரு கிட்ட சரணாகதி அடைங்க ரெண்டையும் அடைஞ்சா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா தவிர்க்கலாம் சரி அடுத்தது பொறுத்தளவுக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடமான விருச்சிகத்தை பார்க்குற விருச்சிகம் அப்படின்றது அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிமோ ரொம்ப நாளாக கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் அஷ்டமதி சனி ஆட்டி படைக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு போகணும்னு நினைப்பாங்க கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு தடங்கல்கள் வரும் அப்போ அந்த தடங்கல்களை வக்கரமான குரு தன்னுடைய சதசப்தம பார்வையினால் பார்க்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த நூற்றி இருபது நாளில் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்கும் அதே போல் குழந்தை பாக்கியத்தில் சில பேருக்கு ப்ராப்ளங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு அந்த ப்ராப்ளங்கள் வக்ரகுரு பார்க்குறதுனால என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க கொஞ்சம் டெலிகேட்டாக இருக்கும் செ செட்டாகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானம் அப்படின்ற சொல்கிறது ஆணுக்கு வீரியஸ்தானம் அந்த வீரியஸ்தானத்தில் சூரிய பகவானும் கேது பகவானும் இருக்கிறதுனால கொஞ்சம் விந்தன கவுண்டிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும் ஆனாலும் தனக்காரகனான புத்திரக்காரகனான குரு பார்க்கறதுனால ஆணுடைய பெண்ணோடைய சினை ஆணோட சினை ஒரு சினை சேர்றது தான் கர்ப்ப காலகட்டங்கள் அப்போ இந்த நூற்றி இருபது நாளில் கொஞ்சம் சிரமம் ஏற்பட்டாலும் கர்ப்பமாகக்கூடிய வாய்ப்புகள் குழல் எழுதி ஆள் எழுதி மழை சொல் கேளாதோர் அப்படின்றவங்களுக்கு அடையும் போதனால இது நாள் வரை கடக ராசியை சேர்ந்த யுவராக யுவதிகளாக இருந்தாலும் சரி யுவதனாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்னு சொல்லலாமா கண்டிப்பாக சொல்லலாம் இதை தவிர உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடமான மகரத்தை प्रगत्पान गुरु பதினொன்றாம் இடத்துல இருந்து பார்க்குறார் நீண்ட நாட்களாக திருமணம் ஏற்படலை அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டாகுமா உண்டாகும் இந்த நூற்றி இருபது நாளில் கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் ஆகக்கூடிய அது உண்டாகுமா உண்டாகும் சரி பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவங்க பார்ட்னர்ஷிப் செய்யக்கூடிய தொழிலங்களுக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க கற்கடகத்துக்கும் சரி சிம்மத்துக்கும் சரி ஏழாம் இடம்ன்றது சனி பகவானோடது சூரியனோட பையன் சனி பகவான் சந்திரனுக்கும் சனிக்கும் பகை அப்போ இத்தனை நாளாக அவங்கள ஏமாத்திக்கிட்டு இருந்த உங்களுடைய பார்ட்னர் கூட இருந்தே குழிபறித்த இந்த பார்ட்னருடைய குணங்கள் தெரிய ஆரம்பித்து அவர் உங்கள் கண்ட்ரோலில் வரக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டம் அப்போ இதை தவிர இந்த குருவுடைய பார்வை குரு நின்ற இடம் பதினொன்றாம் இடத்துல வக்கரமாகி போயிட்டார் என்ன அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்துல கிள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் கண்டிப்பாக அவர் வீழ்த்த மாட்டார் சந்திரனுடைய ராசிக்கு குரு வீழ்த்த மாட்டார் வக்ரமானதுனால அள்ளி கொடுக்கக்கூடியதுக்கு கிள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை அப்படி பொன் வைக்கக்கூடிய இடத்துல பொருள் வைக்கக்கூடிய பூ வைக்கக்கூடிய காலகட்டங்கள்னு சொல்லுவாங்களே அந்த காலகட்டங்கள் ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த கடகராசி என்பவர்களுக்கு சற்று ஏற்றமான காலமாக இருக்குமா ஏற்றமான காலமாக இருக்கும் ஆனால் அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்கிறதுனால கடகராசிக்கு எப்பொழுதுமே சனி பகை அப்படின்றதுனால அந்த பிரச்சனையோட வீரியம் வந்து அவர் வக்ர நிவர்த்தி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய நாலு பதினொன்று 2024 க்கு அப்புறம் கூட வாய்ப்புகள் உண்டு இந்த கால கட்டங்கள் எச்சரிக்கையா இருக்குணும் ஒரு சில பேருக்கு கடகராசி சேர்ந்த அன்பர்களுக்கு தேசநாதனம் புத்திநாதனம் اندرநாதனம் சூட்சுமநாதனம் சரியில்லை அப்படினாக்க கொடுக்கக்கூடிய பலன்களின் தன்மையை குறைpar அப்ப நாம சரணாகதி அடையணும் சரணாகதி அடையிறது அப்படிங்கறது பொருtoLocale குரு பகவானுடைய गायत्रीயை சொல்றது இல்லாட்டி ஆலய வழிபாடு செய்யறது இல்ல குருவடைய ఆదిதேவனை தட்சாமுர்த்திக்கு নৈதீபம் ஏற்றறது இது எல்லாம் பண்ணலாம் அப்ப இந்த கடகராசி என்பர்கள்

இது போக உங்களுடைய ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு குரு திசையோ அல்லது அஷ்டமாதிபதி அதாவது அஷ்டமத்து சனியாக இருக்கிறதுனால சனி திசையோ இல்லை சனி திசையில் சந்திரனுடைய புத்திகளோ இல்லை குரு குரு திசையோ இதெல்லாம் நடக்கிறவங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பதினொன்றாம் இடத்துல தனித்த குருவாக இருக்கிற வரைக்கும் நல்லவராக சுபராகவே இருந்தார் வக்கரம் பெற்றதுனால் அவர் வந்து சுபத்தன்மையை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போல் இப்போ அஷ்டமத்து சனியாக இருந்தவங்களுக்கு வக்கரம் பெற்றிருந்த நிலை இருந்ததுனால அவங்களுக்கு சுமூகமாக போயிட்டு இருந்துச்சு இந்த வக்கர நிவர்த்தியும் இந்த தேதி அதாவது இந்த குரு வக்கரமானதுலேருந்து ஒரு பதினஞ்சு பத்தொம்பதாவது நாளில் மாறிடுறாரு அப்போ அது மாறுறதுனாலையும் சனியினுடைய தாக்கமும் குருவனுடைய தாக்கமும் அதிகமாகவே இருக்கிறதுனால இந்த மோ இந்த திசைகள் நடக்கிறவங்க அந்த திசைக்கு உண்டான கிரகத்திற்குண்டான செயல்பாடுகளை அதாவது அதை வலிமைப்படுத்துறதுக்காக சனியனுடைய தொல்லைக்காக சனி பகவானுக்கும் குருவனுடைய தொல்லைக்காக குரு பகவானுக்கும் வியாழக்கிழமையில் திருஷ்ணாமூர்த்தியை வணங்குறதும் சனிக்கிழமைகளை சனீஸ்வர பகவானை போய் வணங்குறதும் இதெல்லாம் சால சிறந்ததாக இருக்கும் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்க குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க ஐயா சொன்ன காயத்ரி மந்திரங்களை சொல்லுங்கள் இதெல்லாம் பண்ணுன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து இதனால் வந்து உண்டான வழிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே சையங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா கடகராசியை பொறுத்தவரையும் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம்னு சொல்ல முடியாது ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் உஷாராக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு வக்ர நிவர்த்தியாளர் குரு பகவான் வக்கரம் அடைகிறார் அதனால் வந்து ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் அதை தவிர வந்து பண வரவு தடங்கள் வரும் ஏதாவது பெருசாக வரும்னு கேம்பிளிங்கில் போய் ஈடுபடுறது இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதிக முதலீடுகள் எதிரையும் போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது புதிய முயற்சிகளை கொஞ்சம் ஒரு நாலு மாதத்துக்கு தள்ளி போடுறது ரொம்பவும் ஏற்றம் அதை தவிர பார்த்த திருமண தடைகள் வரும் இந்த காலகட்டத்தில் திருமணம் நிச்சயம் ஆகும் அதனால் கவலைப்பட வேண்டாம் ஆனால் பிரச்சனைகள் சில சில பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக போகிறது மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர குரு பயிற்சி ஒரு சுமாரான நிலைமையே இருக்கும் அப்படின்றது இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்